Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி. எழுத்தாளர் சுஜாதா அவர் வீட்டில் வந்த ஒரு திருடனை பற்றி, அவர் உணர்ந்த அந்த பயத்தை பற்றி ரொம்ப அழகாக ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதியிருப்பார். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அவன் நைட் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தா ஒரு திருடன் சட்டை இல்லாமல் வெறும் உடம்போட நிற்கிறான். அவனால் கத்த கூட முடியல, எதுவும் செய்யவும் முடியல. அந்த திருடனை தப்பிச்சு ஓடுற வரைக்கும் அவன் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருந்தான். இந்த சம்பவத்தை அடிக்கடி என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவனோட கண்ணில் அந்த பயத்தை நான் பார்த்துருக்கேன். உங்கள் வீட்லேயும் ஒரு திருடன் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சொல்லலாம், அவனை நான் அடித்து துரத்துருவேன், நான் கத்துவேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலே அந்த நேரத்தில் உங்களால் எதையும் செய்ய முடியாது. கை கால் ஓடாது. என் ஃப்ரெண்டு மாதிரி நீங்களும் உறைஞ்சு போய் நிற்பீங்க. ஆனால் கடையத்தில் ஒரு வயசான ஜோடி செஞ்ச செயல் உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயங்க.
சண்முகவேல் செந்தாமரை தம்பதிகளின் பெயர்களை பத்து நாட்களுக்கு முன் தமிழகத்தின் எல்லா மீடியாக்களும் உச்சரித்துக் கொண்டே இருந்தது. திருடர்களை அடித்து விரட்டிய வீரத்தம்பதிகள் என ஓர் இரவில் அவர்களின் புகழ் பரவியது. Hindi super star Amitabh Bachchan, cricket வீரர் ஹர்பஜன் சிங் என தமிழகம் தாண்டி இவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்தன. தமிழக மீடியாக்களிலும் இந்திய மீடியாக்களிலும் செய்தித்தாள்களிலும் இவர்கள் முகம் வந்து கொண்டே இருந்தது. ஒரே நாளில் தமிழகத்தின் விஐபி ஆனார்கள் சண்முகவேலும் செந்தாமரையும்.
பத்து போலீஸ் ஜீப்பு சொந்தக்காரங்க வந்துகிட்டே இருக்காங்க, வெளியே இருந்து பாட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. இது ஒரு என்னமோ பெரிய, அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு புகழில் பார்த்தா அப்படி ஒரு கல்யாணத்துக்கு கூட அதிகமாக சேர மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொந்தக்காரங்க, அன்னோன் பர்சன்ஸ் எல்லாம் அவ்வளோ கூட்டம். போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு இது மீடியாக்கள் அதுக்கு மேலே.
திருடனோடு சண்டை போட்டு அவர்களை விரட்டி அடித்த தம்பதிகளின் வீரம் பற்றி பேசி பேசியே எல்லோரும் அந்த செய்தியை முடித்து கொண்டார்கள். அதன் பின் நடந்தவைகளை யாரும் சொல்லவில்லை.
திருடர்கள் வந்து சென்ற சம்பவம் முடிந்து பத்து நாட்களுக்கு மேல் ஆகிறது. ஆனால் அந்த பகுதியில் இன்றளவும் முடியவில்லை அந்த பிரச்சனை.
நைட்டும் பகலும் நைட்டும் பகலும் படித்த இளைஞர்கள் ஊரில் தங்க முடியல. பயந்து பயந்து படித்த இளைஞர்கள் பயந்து பயந்து வெளியூருக்கு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிடுவான் பாரு, அவன் திருடலை வைக்கல.
மூணு நாள் தூங்கலை சார். ராத்திரி ரெண்டு மணிக்கு வராங்க, நாலு மணி வரை நிற்காங்க. தூங்கவே விட மாட்டாங்க. செருப்பு காலோட எத்துதாங்க வீட்டுக்குள்ள வந்து. நீ உன் புருஷனுக்கு தான் பிள்ளை பத்தியா, வேற யாருக்கு தான் பிள்ளை பத்தியா? இந்த வார்த்தையை கேட்பாங்களா? போலீஸ்காரங்க வந்து எந்த வார்த்தையை கேட்கணுமோ அதுதான் கேட்கணும். இதவா கேட்க சொல்லியிருக்கு போலீஸ்காரங்களா?
தப்பு செய்தவங்களை தண்டிக்கட்டும், வந்து விசாரிக்கணும். நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கோம். ஒத்துக்கிட சொல்லுதாங்க பாருங்க, அதான் தாங்க முடியல. எங்க பிள்ளை எப்படி வாழ, ஆ எப்படி வாழ? தொலைச்சிருவோம் தொலைச்சிருவாங்க. அவங்க தொலைச்சிருவாங்க. செய்யாத தப்பு நாங்க ஒத்துக்கிட முடியுமா?
போராட்டம் பண்ணணும் நேற்று நைட்டு. போராட்டம் பண்ணி எல்லா மக்களும் போய் நின்னாங்க. சாலை மறியலெல்லாம் பண்ணணும். வெளியில் எதுவுமே விடலை.
திருநெல்வேலியில் இருந்து தென்காசி செல்லும் பாதையில் இருக்கிறது கடையம். கடையம் ஒரு குட்டி டவுன். சின்ன சாலை. அந்த சாலையோட ஓரத்தில் அளவுக்கு மிஞ்சிய அளவுக்கு கடைகள் இருக்கு. இங்கே இருந்து கொஞ்ச தூரம் தெற்கால போனா வர குட்டி கிராமந்தான் கல்யாணிபுரம். ஊருக்குள் இருந்து பார்த்தாலே மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் தெளிவா தெரியுது. ஊருக்குள்ள சுண்ணாம்பும் நீலமும் கலந்து அடிச்ச ஊதா நிறத்துல வீடுகள் வரிசையா இருக்குது. கல்யாணிபுரத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி போனா முள்ளுக்காடுகளை தாண்டி தனி வீடா தோப்புக்குள்ள இருக்குது சண்முகவேல் வீடு. சுத்திலும் வீடுகளோ கடைகளோ எதுவும் இல்லை. ஐந்து ஏக்கர் தோப்புல தோப்போட நடுவுல இருக்கு சண்முகவேல் வீடு. தோப்பையும் வீட்டையும் சேர்த்து பூட்டுற மாதிரி ஒரே ஒரு இரும்பு கேட்டு. அதை சுற்றிலும் முள்ளு மரத்தை வெட்டி வரிசையா போட்டு ஒரு நீளமான வேலி. அதுவும் காஞ்சு போய் ஒரு குட்டி ஆடு தாண்டுற அளவுக்கு தரையோட தரையா அமுங்கி போய் கிடந்தது. கேட்டை திறந்து உள்ள போனாலே கிளைமேட் மாறிடுது. சாலையில் இருந்த வெப்பம் கொஞ்சங்கூட இல்லை. தோப்பு முழுசும் எலும்பிச்சம்பழ வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கு. உள்ளுக்குள்ள போனா நடுவாந்திரமான பங்களா போல இருந்துச்சு சண்முகவேல் செந்தாமரை தம்பதியின் வீடு. மாடு கண்ணு போட்டாலே வந்து விசாரிக்கிற கிராமத்துல ஊரெல்லாம் பேசுற பெரிய விஷயம் நடந்ததுனால சொந்தக்காரங்க வருவதும் விசாரிப்பதுமா இருந்தாங்க. கடந்த ஆடி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி சண்முகவேல் வீட்டுக்கு திருடங்க வந்தாங்க. திருடங்களை சண்முகவேல் தம்பதி தைரியமா அடிச்சு விரட்டினாலும் திருடங்க வந்து போனதுல இருந்து மிரண்டு போய் தான் இருந்தாங்க தம்பதிங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்த போட்டோக்களில் கூட அப்படித்தான் இருந்தாங்க.
இப்பதான் அந்த சம்பவத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருந்தாங்க.
இன்னைக்கு காலையில் தான் இப்போ நியூஸே படித்தேன், பேப்பர் நியூஸே. இன்னைக்கு காலையில் தான் குளிச்சுட்டு அதில் சாமி விட்டுருக்கேன் முன்ன பிள்ளையாரில். So back to normal life தான்.
சண்முகவேல் அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்துல டிகிரி முடிச்சிருக்காரு. பேசுறப்ப நாலு வார்த்தைக்கு ஒரு தடவை இங்கிலீஷ் கலந்து தான் பேசுறாரு. இவரோட மனைவி செந்தாமரையின் முயற்சியில தான் இந்த பண்ணை வீடே உண்டாகி இருக்கு.
எனக்கு வந்து விவசாயத்தில் வந்து ஒரு பெரிய ஆர்வம்லாம் கிடையாது. ஒரு ஆர்வத்தில் இல்லை இது பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரே இல்லை. லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி தனியாக இருக்கிறது, ஒரு மத்தியாக இருக்கிறது, தனியாக பம்ப் செட் குளிக்கிறது எல்லாமே ஒரு ப்ரைவேசி. அதான் என்னுடைய முதல் ஆசை. பெரிய பையன் எல்கேஜி, சின்ன பையன் பிறந்து ஒரு வருஷம். ஸோ அந்த அளவு கிட்ஸாக இருக்குமே வந்துட்டோம்.
ஒரு டீ கடை மட்டும் தான் செல்லையா நடான்னு ஒரு ஆள் வச்சுருப்பார். வேறு இல்லை, வீடெலாம் கிடையாது. யூனியன் ஆஃபீஸ் எங்கே வீடு கிடையாது. நானே எங்கள் அத்தாட்ட சொன்னேன், இந்த இவ்வளோ காட்டுக்குள்ளே வந்து இந்த அக்கா அம்மா வந்து ஒரு சிங்கிள் ரூம் தான். இந்த மாங்காய் போடுறது வந்து இருக்கும் வீடு. அது வந்து சவுக்கு வந்து நேச்சுரல் அந்த ஓலைக்கூரை இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ தான் ஓடு போட்டிருக்கு. நான் அப்பவுமே எங்கள் அத்தாட்ட சொல்லுவேன், இவ்வளோ காட்டுக்குள்ளே வந்து என்ன தான் இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கேன். ஆனால் அதுக்கு ஃபுல் முன்னேற்றம் எங்கள் அத்தானும் எங்கள் அக்காவும் தான். அக்காலாம் அத்தான் வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க ரெண்டு மூணு பையங்க சின்ன பையங்க ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனால் அந்த அக்காவே எப்பவுமே தோட்டத்துலேருந்து எல்லா இதுவுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு பார்க்கும்போதே தோப்பை சுத்தி ஒரே காடாக தான் இருக்கு. இதில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இங்கன வந்தாங்களாம். அப்ப எப்படி இருக்கும்னு நினைக்கும் போதே பிரமிப்பா இருக்கு.
அப்போல்லாம் இந்த வெளியே தான் படுத்துருப்போம் முதல்ல நைட்டு ஃபுல்லாக. இந்த ஒரு பயம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தது. ஒன்றுனா பாம்பு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், பாம்பு இவ்வளோ இருக்கும்போது வராமல் இருக்காது. பட் அதை வந்து நாங்கள் வந்து ப என் பிள்ளைகளை யாரும் பார்த்தா பயப்படாது. ஸோ ஏதோ நம்ம வீட்டில் நாய் மாடு வளர்க்கும்போது அதில் போனாலும் சரி, யாரும் பயப்படுறதோ இல்லை அதை அடிக்கிறது. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்ணும்போது கிராஸ் பண்ணுவோம். சமயங்களில் வாலில் கூட மிதிச்சிருப்போம் சின்ன பையங்கள்லாம்.
தனியாளா செந்தாமரை தம்பதி இந்த தோப்பை உருவாக்கி இருக்காங்க. வர சொந்தக்காரங்களும் செந்தாமரையின் தைரியத்தை தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. செந்தாமரை திருடங்க கூட சண்டை போட்டது அவங்களுக்கு வியப்பா இல்லை.
அவங்க கல்யாணத்துக்கு முந்தையே நிறைய க அவங்க வீட்டில் வசதி நிறைய சொத்து படைச்ச வீடு குடும்பம். அப்போவுமே இவங்க நல்லா க நிறைய ஒரு பத்து ஆட்களை வேலைக்கு கூப்பிட்டு போய் ஒன்றா இருந்து வேலை எதுவும் பார்க்க அவங்கள மேலே இருக்க இந்த அதட்டி வேலை பார்க்க சொல்ல வைக்க அந்த மாதிரிலாம் இருந்தவங்க தான்.
சண்முகவேல் செந்தாமரை தம்பதி திருடனோட சண்டை போட்ட வீடியோவை உலகம் முழுக்க நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. முதல்ல பார்த்தவங்க இந்த வீடியோ ஏதோ ஒரு த்ரில் காட்சி மாதிரி பார்த்தாங்க. ஆனா எந்த அசம்பாவிதமும் நடக்கலைன்னு தெரிஞ்சதும் இந்த வீடியோவை மறுபடியும் போட்டு பார்த்தாங்க. சமூக வலைத்தளங்கள்ல இதை ஷேர் பண்ணி இதை பத்தி கருத்து தெரிவிச்சவங்க யாரும் ஐயோ பாவம்னு சொல்லல.
ஏன்னா அவங்களோட வீரம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது.
தோப்புக்குள்ளே இருக்கிற வீடா இருந்தாலும் வீட்டில் எல்லா வசதியையும் செஞ்சு வச்சிருக்காரு சண்முகவேல். ஆள் போனதும் தன்னால எரியிற லைட்டு, ஏதாவது அசைவு இருந்துச்சுன்னா தானாவே ஆன் ஆகி படம் பிடிக்கிற கேமரான்னு ஒரு நவீன பாதுகாப்பாக தான் இருக்கு வீடு. இதுக்கு மேலே எப்பமும் ஆபத்தை எதிர்கொள்ள தயாராக தான் இருந்திருக்காங்க.
சோலார் பிளான்ட் உள்ள அந்த மாதிரி லைட்ஸ் வச்சுருக்கோம். எல்லா பவர் கட் ஆகிட்டு அந்த லைட் எரியும். அதுவும் அதுலேயே மோஷன்ஸ் தான் இருக்குது. இங்கே நம்ம வீட்டில் வீட்டு பக்கத்தில் யாராவது என்டர் பண்ணால் லைட் எரியும், பிரைட் ஆகும். எப்பவுமே நாங்கள் நினச்சிட்டு போனால் எங்களை வந்து யாராவது தனிமையாக இருக்கும், ஏதாவது அட்டாக் பண்ணிட்டு போகலாம், அந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம்னு எதிர்பார்த்து தான் இருப்போம். அப்படி போகும்போது எப்படின்னா நம் அவன் நம்மளை இது பண்ணதை விட நாம் என்ன நினைக்கணும், அவன்கிட்ட நம்மளால் முடிஞ்ச ஒரு லேண்ட்மார்க் க்ரியேட் பண்ணிடணும். ஏன்னா பை டிஃபால்ட் வந்து யாரை வந்து அட்டாக் பண்ணணும், நம்மளை சேஃப் கார்ட் பண்ணணும். இது வந்து ஏரியா ஊறி போச்சுது. நான் அதுக்கு தகுந்தாப்புலேயே உள்ள அருவாலாம் வச்சுருக்கேன், நல்லா பெரிய அருவா நானும் வச்சுருக்கேன். ரவுடி எடுத்து வச்சுருப்போம், அதே மாதிரி அருவா நானும் வச்சுருக்கேன் வைங்களேன். அது ஒரு த்ரெட்டன் பண்ணி தான் சேஃப் கார்ட் பண்ணு.
அஞ்சு ஏக்கர் சுற்றிலும் எலும்பிச்ச வச்சிருந்த தோப்புல முன்னாடியாவது சின்ன வேலி இருந்துச்சு. பின்னாடி அப்படி எதுவும் இல்லை. ஒரு ஓடை, அதை தாண்டி தரிசு, வயக்காடு தான். தோப்புக்குள்ள எந்த வழியில வேணாலும் வெளி ஆள் வர முடிகிற மாதிரி தான் இருந்தது. ராத்திரியில இருளான காடு போல மாறிடுற எலும்பிச்ச தோட்டத்துக்குள்ள யார் பதுங்கினாலும் தெரியாது. அப்படித்தான் திருடனுங்களும் இரவுல பதுங்கி இருக்காங்க. நல்லா இருட்டாகிற வரை அங்க காத்திருந்துட்டு ஒன்பது மணி வாக்குல தான் சண்முகவேலை நோக்கி போயிருக்காங்க. காவல்துறையிடம், சொந்தக்காரங்களிடம், நண்பர்களிடம்னு கொஞ்ச நாளுக்குள்ள பல தடவை சொல்லிய அந்த சம்பவத்தை மீண்டும் ஒரு முறை சொன்னார்.
ஃபோன் பேசி முடிச்சுட்டு கட் பண்ணுறேன். ஃபோன் பேசி முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் பார்த்தா தெரியும், ஃபோனை கட் பண்ணிவிட்டு சார் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபோனை வச்சுட்டு இதே மாதிரி இந்த பேப்பர் எப்போ இங்கே இருக்கும், அது பக்கத்தில் வேறு ஏதோ இருந்தது. ஸோ அதை தூக்கி இப்படி வச்சுட்டு பேப்பர் மேலே வச்சுட்டு இப்படி எழுந்திருக்கிறேன். பின்னால் இருந்து துண்டு போடுதான். நான் திரும்பவும் இந்த செயின் தான் மேலே விழுதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று வந்து இவ்வளவும் பிடிக்கவுமே நம்ம என்ன இந்த இது மேலே தான் இருக்குது அந்த எதிர்பார்ப்பு. இப்படி பிடிக்கும் போது இப்படி இவ்வளோ தூரம் இது பண்ணிட்டல, அவனுக்கு எழுதிட்டான். பார்த்தா ஃபிகர் பின்னால் மாஸ்கோட நிற்கிறான், ஒருத்தன் தான் நிற்கான் அருவா வச்சுட்டு. அப்போ முதல்ல நான் அந்த செயினோட சேர்த்து துண்டை பிடிச்சிருந்தேன். பிடிச்சதுக்கப்புறம் இதையும் சேர்த்து பிடிச்சிட்டேன். ஸோ அவனால் வந்து எவ்வளோ இழுத்தான், ஃபோர்ஸை இழுக்கான், இதோட டைட் பண்ணதுக்கு இழுத்தா கூட முடியல அவனுக்கு. காரணம்னா இந்த பிடி டைட்டாக இருக்குது. இந்த மீன் டைம் அங்கேருந்து ஒருத்தன் வரான், இதுலேருந்து ஒருத்தன் வரான் வித் மாஸ்க் அருவா எல்லாமே வந்துட்டு இருக்கான். அவனையும் பார்த்துட்டேன். நெருங்கவும் நான் ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய இப்படி கை கொண்டு நீட்டு தான் மாஸ்க் எடுத்தாச்சு. அடுத்தது யோசிக்காமல் மிதிக்கிறேன், அவனும் கீழே விழுதான், நானும் டேர்ன் ஆகி இந்த இடத்துல விழுந்தேன். அந்த சேரோடு விழுந்திருக்கேன். இல்லாட்டி எனக்கு கூட பயங்கர அடி இருக்கும். இந்த எட்ஜெலாம் பார்த்து எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குங்க, விழுந்திருக்கும். விழுந்துட்டேன், அவனும் விழுந்துட்டான். நான் திருப்பி எங்கேன்னு எழுந்திரிச்ச உடனே ரெண்டு பேருமே இருக்க பிளாஸ்டிக் சேரை தூக்கி அட்டாக் பண்ண கையில் அருவா வச்சிருக்கான். ஃபாலோ பண்ணுதான். போலீஸ் ஃபோன் பண்ணு, அருவா எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுதேன். அவனை வந்து எல்லாம் கேமரா இருக்குது, நீ மாட்டிக்கிடுவ, இதைத்தான் சொல்லிட்டு மாறி மாறி சொல்லுதேன். இவ்வளோ கூப்பிடுறதும் சொல்லும். ஆனால் அது வந்து உளர்ந்தேன்.
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி கேட்ட உடனே வெளியே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் அருவா வச்சுட்டு நிற்காங்க. அப்புறம் இருந்தாலும் நான் கையில் கிடச்செல்லாம் பறக்கி வீசினேன். பயம் தெரியலை. உடனே அவங்களே காப்பாற்றணும், அவ்வளோதான். அவங்கள அட்டாக் பண்ணால் காப்பாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் பயம்லாம் இல்லை. அது எப்போவுமே நாங்கள் வந்து எதுனாலும் நம்ம தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில தான் இருப்போம். எப்பவும் அப்படி தான். இவ்வளோ இவ்வளோ நாள் ஆயிட்டுல தைரியமாக இருப்போம்.
உலகமே பார்த்த சிசிடிவி காட்சிகளில் இருந்தது போல் திருடர்களை பார்த்து பயப்படாம சுதாரிச்சு சண்டை போட்டாலும் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் பதறி போயிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு நிதானமாக தான் விளங்கியதாம்.
போயிட்டு அடித்து வரட்டியாச்சு. அடுத்தால போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுன்னாங்க. ஃபோன் எடுத்து அவங்க இது பண்ண உடனே அவங்க போன உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னாங்க. என்கிட்ட ஏற்கனவே போலீஸ் நம்பர்லாம் பதிஞ்சு இருக்குது. அதை எடுத்து பண்ணுனா அந்த ரத்தம் இருக்குது, அதில் பண்ண முடியலை. பண்ண முடியலைன்னொடனே இந்த அந்த கௌதத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, உடனே வந்துடுவான்னே. இவங்க ஃபோன் அடித்த உடனே அவன் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே வந்துட்டான். என் குழந்தனும் குழந்தை ஒய்ஃபும் மூணு பேருமே வந்துட்டாங்க. அவன் வண்டியில் வந்தால் அவங்க பின்னாடியே வந்துட்டாங்க. வந்து இது பிளட்டு நிறையா போதாண்டி நம்ம ஆஸ்பத்திரி போயிடுவோம், அவங்க போலீஸ் வந்தால் அங்கிள் பார்த்துக்கிடுவாங்கன்ட்டு என்னைய கூப்பிட்டு போயிட்டான். அவன் தான் கூப்பிட்டு போனான்.
நடுராத்திரியில ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கைக்கு கட்டு போட்டு வந்திருக்காங்க. திரும்பி வர்றதுக்குள்ள காவல்துறை வந்திருக்காங்க. ஏதோ திருட்டு முயற்சின்னு முதல்ல நினைச்ச காவல்துறை சிசிடிவி காட்சிகளை பார்த்த பின்னதான் முதியவர்களின் போராட்டம் தெரிஞ்சிருக்கு. சிசிடிவி வீடியோ சமூக வலைதளங்களில் வீடியோவா வெளியாகி வைரலாக வழக்கு ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ஒரு பக்கத்துல முதியவர்களின் வீரம் வியந்து பார்க்கப்பட பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டு இருக்கும் போதே மறுபக்கத்துல சண்முகவேல் தோப்பு இருக்கிற கல்யாணிபுரம் கிராமமே அல்லல் பட்டிருக்கு. மோப்பநாய், தடயவியல் துறைன்னு காவல்துறை முழு பலத்தோடு திருடர்களை பிடிக்க களமிறங்கி இருந்தாலும் அவர்களுக்கு எளிதாக இல்லை. அதனால கல்யாணிபுரம் முழுவதையும் நெருக்கி இருக்கிறார்கள்.
நாற்பது வருஷ காலமாக எங்கள் ஊருக்குள்ள இருக்காங்க. அவங்களுக்கு எங்களை வச்சு எந்த தொந்தரவும் கிடையாது. எங்கள் ஊருக்கும் வரி தராரு அவர். எங்கள் ஒரு கோயிலுக்கு அவங்க வரி கொடுக்காங்க.
எங்களை வச்சு எந்த தொந்தரவுன்னு அவங்க சொல்லட்டும், எங்கள் முன்னால் அவங்க சொல்லட்டும், போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லட்டும். அவங்க பேட்டி கொடுக்கமே சொல்லியிருக்காங்க, அப்படி சந்தேகம் யாரும் இல்லை அப்படின்னு, எங்கள் ஊரில் இப்படி யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு எங்கள் ஊரை சூறையாடுறதுக்கு காரணம் என்ன?
திருடர்கள் அணிந்திருந்த மங்கிக்குல்லா, அவர்களின் உருவ சாயல், திருடப்பட்டதாய் சொல்லப்படும் தங்கச் சங்கிலி, இவைகளை வைத்து திருடர்களை சல்லடை போட்டிருக்கிறார்கள். இதில் நசுங்கிப் போயிருக்கிறார்கள் கல்யாணிபுரத்துக்காரர்கள்.
பீரலை திறந்து எங்கள் அம்மாக்குள்ள தாலி ஆண்ட இருந்தது. இந்த தாலி எப்படி வந்ததுன்னு கேட்காங்க. ஏன் எங்க நாங்கள் தாலி போடக்கூடாதா? தங்கச்சி நீ பித்தளையா தங்கமான்னு கேட்காங்க. நாங்கள் தங்கம் போடக்கூடாதா? இல்லை இந்த நாங்கள் பாவப்பட்ட மக்கள்னா எதுவுமே போடக்கூடாதா?
தப்பு பண்ணின பிள்ளைய பிடிக்கட்டும், என் பிள்ளைய தப்பு பண்ணாலும் பிடிக்கட்டும், நானே ஒப்படைக்கேன். அவன் தப்பு செஞ்சான்னு நான் அந்த இடத்துல வந்து என் பிள்ளைய வெட்டி கொள்ளுவேன். ஏ தப்பு செய்யாத பிள்ளைய படித்த பையனை படிக்க விடாமல் அக்யூஸ்ட் நம்பரில் வச்சுருக்காங்க. களவு செய்யாத பையனை படிச்சிருக்கான் என் பையன், ட்ரிபிள் படிச்சிருக்கான், நாலு லட்ச ரூபா செலவழிச்சு நான் படிக்க வச்ச பையனை இப்போ ஒரு பக்கம் போக விடாமல் கேடி புள்ளியில் வச்சுருக்காங்க.
சிசிடிவி காட்சிகள் வெளிவந்ததாலும் மீடியாக்கள் பிரபலங்களின் கவனம் குவிந்ததாலும் ஒரு வழக்குக்கு காவல்துறை அதிக முக்கியத்துவம் கொடுப்பது தவிர்க்க முடியாததுதான். காவல்துறையை எதிர்த்து சாலை மறியலும் செய்திருக்கின்றனர் கல்யாணிபுரத்துக்காரர்கள். அவர்கள் இந்த வழக்கு குறித்தும் சில சந்தேக கேள்விகளை எழுப்புகின்றனர். இது பத்திரிகைகளில் வர வழக்கு வேறு கோணத்தில் திரும்பத் தொடங்கியிருக்கு. சந்தேகம் ஒன்று, அவர்கள் வீட்டில் நாய் இருக்கு, அது ஏன் குரைக்கல? சந்தேகம் இரண்டு.
வீடியோ எல்லா மக்களும் பார்த்துருப்பாங்க. அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா திருந்துற பாருங்க. அந்த திருடன் திருட வாரம் அக்க போகிற மாதிரி பக்கத்தில் போகிறான். ஒரு நான் ஒரு அஞ்சடி ஆறு அடி தூரத்தில் நின்று தான், ஏழு அடி தூரத்தில் இருந்து தான் அந்த பெரிய அடிவாதெல்லாம் நடக்கு. அந்த அம்மா உள்ளே போகுது, வெளியே வருது. முன்னாடி உள்ள கேமரா மட்டும் தான் காட்டுறாங்க. அது அதில் அது டைமும் மாறி இருக்கு. அந்த கேமராவில் டைமும் மாறி இருக்கு. எத்தனை மணிக்கு நடந்து எத்தனை மணிக்கு போகணும்னு டைமும் மாறி இருக்கு.
சந்தேகம் மூன்று, செயின் திருடப்பட்டதாய் சொல்லியிருக்கிறீர்கள், அதற்கான வீடியோ ஆதாரம் எங்கே?
கரெக்டாக அவங்கள அடித்து அந்த பக்கம் விரட்டி விடுதாங்க. விரட்டி விட்டு அவங்க தோப்பு ஏக்கர் கணக்கில் கிடக்கு, விரட்டி விட்டு அசால்ட்டாக வெளியே வராரு. அப்போ என்ன வழியில் இந்த இந்த கொள்ளையை வந்து அவர் திருப்பி வந்து வெட்ட மாட்டாரா, வச்சு செய்ய மாட்டாரா?
இந்த கேள்விகள் குறித்து தம்பதிகளிடம் கேட்க அவர்களும் பதில் சொன்னார்கள். நாய் குரைக்காமல் போனதற்கு அது திட்டமிட்ட சதி என்றனர்.
ஏன் திறந்தா இருந்தது, அதுக்கு பிளான் பண்ணி அதை எப்படியோ ஸ்லோ பாய்சன் பண்ணிட்டாங்க.
நாய் வந்து தூரவே போகாது. அன்னைக்கு ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ நேற்று நைட்டுலாம் நல்லா குலைக்கிப்போம். ரெண்டு நாளாக தான் சாப்பிடவும் இல்லை, குலைக்கவும் இல்லை.
சிசிடிவி பற்றி அது சென்சாரில் இயங்குவதாய் சொல்கிறார். ஆள் சென்றால் மட்டுமே இயங்கும் என்று சொல்கிறார் சண்முகவேல். மூன்றாவது சந்தேகமான செயின் திருடின காட்சி எங்கே என்று கேட்டதற்கு,
நாங்களே இதை நம்ம விரட்டில் தான் ஓட்டி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போயிருந்தோம். போய்ட்டு அதுக்குள்ளே ஒய்ஃபு ஃபோன் ஃபோன் அவள் ஃபோன் எடுத்தேன். எடுத்து வெளியே வரா. அப்போ பில்டிங்லாம் பார்க்கல. வந்ததுக்கப்புறம் ஃபோன் டேபிள் வச்சதுக்கப்புறம் தான் பார்க்க நிமிரும் போது செயின் இல்லை. ஸோ செயின் கிடச்சப்ப தான் ஓடிருக்கேன் அப்படின்ட்டு உடனே அடுத்த செகண்டே போலீஸ் ட்ரை பண்ண அந்த மூமெண்ட்டில் இதாக இந்நேரம் டேசப் பண்ணல.
அந்த காட்சியில் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் திருடன் அறுப்பது போல்தான் தெரிகிறது. ஆனால் அது தெளிவாக இல்லை.
என் ஃபோனுக்கு தான் இருக்குது, எனக்கு பதட்டமாக இருந்தால் உன் ஃபோன் எடு, ஏன்னா அதுக்கு நம்பர் சொல்லணும்ல அப்படின்னு வீட்டில் போய் ஃபோன் எடுத்துட்டு தான் டேபிள் வைக்கா. வச்சதுக்கப்புறம் தான் கழுத்தை பார்க்க நான் முதல்ல சொல்லும்போதெல்லாம் பார்க்கல,
அவங்களா பார்த்து சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியும்.
முதல்ல ஃபோன் எடுத்து சொல்லும்போதெல்லாம் பார்க்கல, அப்புறம் தான் பார்த்தா இல்லை. சரி அப்போ அதுக்கப்புறம் தான் போயிருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவளுமே அதுக்கப்புறம் தான் பார்க்க, செயினுங்க அதுக்கப்புறம் தான் பார்க்க.
சரி, அது ஜாக்கெட்டும் கிழிஞ்சிருந்துச்சு.
பதட்டத்தில் கை வெட்டுப்பட்டு ரத்தம் போவதே தெரியாமல் இருந்தவருக்கு செயின் அறுபட்ட போது தெரியாமல் இருக்க வாய்ப்பிருக்கிறது. மூன்று தனிப்படை வைத்து விசாரித்தும் வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் போனதாலும், நாய் குரைக்காமல் இருந்ததாலும், உறவுக்காரர்கள் யாராவது இருக்குமா என்ற கோணத்தில் விசாரணை திரும்பியிருக்கு. திருடர்கள் பெரிய ஆயுதம் வைத்திருந்தும் அவர்கள் ஓடிப்போனது ஏன்? தம்பதிகளின் திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காமல் பயந்து விட்டார்களா? சிசிடிவி இருக்கிறது என்று சண்முகவேல் சொல்லியதால் ஓடினார்களா? அவர்கள் நகை திருட வந்தார்களா? அல்லது ஏதும் மிரட்டிவிட்டு செல்ல வந்தார்களா? திருடர்களின் மனநிலை குறித்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி சித்தண்ணனிடம் கேட்டோம். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் நமக்கு விளக்கினார்.
இதுல நல்ல கூர்ந்து கவனித்தால் அவங்க அருவாளை வந்து இவங்களை வெட்டி இவங்களை காயப்படுத்தணும் அல்லது கொலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் இருப்பதாக தெரியவில்லை. அப்போ என்னுடைய ஃபீலிங், கண்டிப்பாக அவர்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர்கள், அந்த வீட்டில் நல்ல அக்கௌண்டன்ஸ் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க. அதனால தான் ரெண்டு மாஸ்க் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு மாஸ்க் போட்டுட்டு அதுக்கு மேல மூணாவது ரெண்டாவது மாஸ்க் ஒன்று போட்டிருக்காங்க. அவர் சண்முகவேல் போராடும் போது ஒரு மாஸ்கை எடுத்துட்டார், அந்த முகமூடி ஒன்னை கழட்டி விட்டார். ஆனா இன்னொரு முகமூடி இருக்குது, அங்க இருக்குது. அப்பவும் முகம் தெரியல, யாரும் தெரியல. கண்டிப்பாக அவருக்கு ஏற்கனவே அறிமுகமான அல்லது இவரிடம் வேலை செய்த அல்லது இவரை பற்றி நன்கு அறிந்த யாரோ ஒரு உறவினரோ அல்லது மற்ற நபர்கள் தான் பண்ணியிருக்க முடியுமே தவிர பெரிய ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ண பண்ண மாதிரி அந்த செயல் இல்லை. கண்டிப்பாக இவர்கள் மாட்டிவிடுவார்கள்.
காட்சிகள் அடிப்படையில் சில விஷயங்கள் புரிகின்றன. ஆனால் குற்றவாளிகள் பிடிபட்டால்தான் முழு உண்மையும் புரியும். பெரிய வழக்குகளை எளிதாய் முடிக்கிற தமிழக காவல்துறைக்கு இந்த வழக்கில் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தும் குற்றவாளிகளை நெருங்க முடியாததால் உறவினர்களிடம் விசாரணையை தொடங்கியிருக்கு காவல்துறை. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் உதவிக்கு யாருமற்ற இடத்தில் துணிந்து போராடிய சண்முகவேல் செந்தாமரை தம்பதிகளின் வீரம் குறைந்து போய்விடப் போவதில்லை.
சண்முகவேலோட தோப்புக்கு பின்னாடியே போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. ஆனால் அப்படி இருக்கும்போதும் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கல. சிசிடிவி கேமரா வைக்க வேண்டியதாக இருக்கு. திருடங்களோட அவங்களே சண்டை போட வேண்டியதாக இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் தன்னைத்தானே பாதுகாத்துக்கணுமா? இது சரிதானா? மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி.